திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு
9ம்திருமுறை
9ஆம் திருமுறை
சேந்தனார் அருளிய திருவிடைக்கழி
சேந்தனார் அருளி செய்த திருவிடைக்கழி திருவிசைப்பா பண் பஞ்சமம். இப்போ நாம் இந்த பாடலை பார்ப்போம்.
11 பாடல் மொத்தம்.
11 பாடல்கள் கொடுத்துருக்காரு. நம்ம 2 பகுதியாக பார்ப்போம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதெல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? 9ஆம் திருமுறைன்னு ஒன்றும் சேந்தனார்ன்ட்டு ஒருத்தர் இருந்தார்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ நாம் பாடுறது சேந்தனாருடைய திருவிசைப்பா.
7ஆம் பதிகம் 9ம்திருமுறை.
இந்த 9ஆம் திருமுறையில் 7ஆம் பதிகம் மாலுமா மனம் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம் வாங்க.
மாலுமா மனம்
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. நல்ல ஆதரவு கொடுக்குறவங்க அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம். நான் போடுற மருந்தை வந்து பேர் காட்ட சொன்னாங்க. அது இப்போதைக்கு செய்ய முடியாது. ஏன்னா என்னுடைய சேனல் டெர்மிட் ஆகிடும். இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும். ஏன்னா அந்த ஏற்கனவே நான் காட்டின அந்த பேரை காட்டினதுக்கு அந்த வீடியோவே எடுக்க சொல்லிட்டார் யூடியூப்புக்கார், பொல்லாதவர். ஆகையினால அந்த கம்பெனிக்கு நான் விளம்பரம் கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு என்னை போட விட மாட்டாங்க. அதுக்கான நேரம் வரும், கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மருந்தை வாங்கி பயன்படுத்துங்க. இப்போதைக்கு நீங்கள் முக்கியமானது இதையும் நான் செய்துக்கிட்டு இருந்தேன். திரிபலா சூரணம். திரிபலா சூரணம் வாங்கி தண்ணி வெது வெதுப்பான தண்ணியில் நம்ம சுடு தண்ணியில் போட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவு போட்டு நல்லா கலக்கிட்டு மருந்தை கலக்கிட்டு நம்ம கையிலையோ கால்லையோ இருந்துன்னா ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே அந்த காலை வச்சுக்கிட்டு இருங்க. வச்சுக்கிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் போட்டுக்குங்க. தினம் இதை மாதிரி பண்ணிக்கிட்டு வந்திங்கன்னா அந்த கருப்பெல்லாம் போயிடும், அந்த அரிப்பெல்லாம் போயிடும். அது முதல்ல அதுதான் நான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன். கொஞ்சத்துக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இந்த வடு மாறுற மருந்தை நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் நான் உங்கள் பதிவில் போடுறேன். கண்டிப்பாக நான் போடுறேன். ஏன்னா எல்லாருக்கும் அந்த வேதனை தீரணுன்றது நான் பட்ட அவஸ்தை என் முருகப்பெருமான் எனக்கு அருள் பாலிச்சார். சொல்ல மறந்துட்டேன், இப்போ நான் சொல்லியிருக்கேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
9ம்திருமுறை 7 மாலுமா மனம் பண் பஞ்சமம் சேந்தனார் அருளிச் செய்த திருவிசைப்பா. மாலுமா மனம் தந்து என் கையில் சங்கம் வவ்வினான் மலைமகள் மதலை மேலுமாம் தேவர் குலமுழுது ஆளும் குமரவேள் வள்ளி தன் மணாளன் சேலுமாம் கழனி திருவிடை கழியில் திருக்குறா நீழல் கீழ் நின்ற வேலுமாம் தடக்கை வேந்தன் என் சேந்தன் என்னும் என் மெல்லியல் இவளே. இவளை வார் இளமென் கொங்க ஈர் பொங்க எழில் கவர்ந்தான் இளங்காலை கவலமா கரி மேல் கவரி சூழ்குடை கீழ் கனக குன்று என வரும் கல்வன் திவல மாளிகை சூழ் திருவிடை கழியில் திருக்குறா நீழல் கீழ் நின்ற குவளை மாமலர் கண்ணன் நங்கையால் நயக்கும் குழகன் நல் அழகன் நம் கோவே. கோவினை பவள குழமணக் கோல கூழாங்கல் சூழ் கோழி வேல் கொடியோன் காவல் நற்சேனை என்ன காப்பவன் என் பொன்னை மேகலை கவர்வானே. தேவின் நல் தலைவன் திருவிடை கழியில் திருக்குறான் நீழல் கீழ் நின்ற தூவி நற்பீலி மாமையில் ஊறும் சுப்பிரமணியன் தானே, சுப்பிரமணியன் தானே. தானமர் பொருது தானவர் சேனை மடியச்சூர் மார்பினை தடிந்தோன் மானமர் தடக்கை வள்ளல் தன் பிள்ளை மறைநிறை சட்டரம் வளர தேனமர் பொழில் சூழ் திருவிடைக்கழியில் திருக்குறா நீழல் கீழ் நின்ற கோணமர் கூத்தன் குலா இளங்களிறு என் கொடிக்கு இடர் பயப்பதும் குணமே. குணமணி குருளை கொவ்வை வாய்மடந்தை படும் இடர் குறிக்கொளாது அழகோ மணமணி மறையோர் வானவர் வையம் உய்ய மற்ற அடியேன் வாழ்த்தினமணி மாட திருவிடைக்கழியில் திருக்குறள் நீழல் கீழ் நின்ற கணமணி பொருநீர் கங்கை தன் சிறுவன் கணபதி பின் இளங்கிளையே, கணபதி பின் இளங்கிளையே, கிளை இளம் சேய் அக்கிரி தனை கீண்ட ஆண்ட கை கேடில் வேல் செல்வன் வளை இளம் பிறை செஞ்சடை அரண் மதலை கார்நிரல் மால் திருமருகன் திலை இளம் பொழில் சூழ்திர திருவிடைக்கழியில் திருக்குறா நீழல் கீழ் நின்ற முளை இளங்களிறு என் மொய்க்குழல் சிறுமிக்கு அருளும் கொள் முருகவேல் பரிந்தே.
கணபதி திருக்குறள் முருகவே பரிதே திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அருளும் கொள் முருகவேல் பரிந்தே.
பரிதே
அப்பா அம்மா புள்ள எல்லாரும் வந்திருக்கிறாங்க. நம்ம சேந்தனார் முருகப்பெருமானையும் விநாயகரையும் சிவபெருமானையும் அம்பாளையும் அழகாக பாடியிருக்காரு.
பாடியிருக்காரு.
இதெல்லாம் இருக்குதுன்னு தெரியுமா? எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பாருங்க. குணமணி குருளை கொவ்வை வாய் மடந்தை படும் இடர் குறிக்கொளாது அழகோ மணமணி மறையோர் வானவர் வையம் உய்ய மற்ற அடியனேன் வாழ தினமணி மாட திருவிடை கழியில் திருக்குறா நீழல் கீழ் நின்ற கணமணி பொருநீர் கங்கை தன் சிறுவன் கணபதி பின் இளங்கிளையே, கணபதிக்கு பின்னாடி வந்த முருகப்பெருமானே அப்படின்னு எவ்வளோ அழகாக பாடுறார் பாருங்க.
திருவிடைக்கழி திருக்குறள் நின்ற கணமணி கணமணி பொருளை சிறுவன் கணபதி இலங்கை பெருமானே பாப்பா
அந்த சிவபெருமான் அந்த தீட்சணத்தை நெருப்பு அக்னி பொறிய கொட்டின உடனே யாராலையும் எடுத்துக்கிட்டு போக முடியா. இங்கேருந்து அது போய் கங்கை அந்த அம்மா தான் அதை
கங்கையில் போய் விழுந்து
விழுந்து அந்த அம்மா தான் தாங்கினாங்களாம். அதை சொல்கிறார் போல. கங்கை தன் சிறுவன் கணபதிக்கு பின், கணபதி பின் இளங்கிளையே, கணபதிக்கு பின்னாடி வந்த முருகப்பெருமானே தம்பியே அப்படின்னு சொல்லி அருமையாக பாடுறார்.
பிறகு கணமணி பொருநீர் கங்கை தன் சிறுவன் பெருமானே
இந்த மாதிரிலாம் ஒரு பாடல் இருக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு? எவ்வளோ அருமையாக இதெல்லாம் எப்படி நீங்கள் நினச்சா நீங்கள் பாட முடியுமா, கேட்க முடியுமா? மாலுல மாலுல மனம் தந்து என் கையில் சங்கம் வவ்வினான் மலைமகள் மதலை மேலுமாம் தேவர் குலமுழுது ஆளும் குமரவேல் வள்ளி தன் மணாளன் சேலுமாம் கழனி திருவிடைக்கழியில் திருக்குறா நீழல் கீழ் நின்ற வேலுமாம் தடக்கை வேந்தன் என் சேந்தன் என்னும் என் மெல்லியல் இவளே அப்படின்னு எவ்வளோ அருமையாக ஒரு பாடல் கூட இருக்குது இதுல.
தலை செலுமாம் கழனி திருவிடைக்கழி திருக்குறள் தடக்கை வேந்தன் வேந்தன் என்னும் என் மெல்லியல் இவளே.
பாடுவாங்க. சேந்தனை கந்தனை செஞ்சோற்று வெப்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை அப்படின்னு சொல்லி அருமையாக பாடுவார். அந்த மாதிரி இந்த சேந்தன் என் சேந்தன் என்னும் மெல்லியல் இவளே வேந்தன் என் சேந்தன் எவ்வளோ அழகாக எப்படியெல்லாம் பாடி வச்சிருக்கார் பாருங்கள். இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு 9ஆம் திருமுறைன்னு ஒன்று தெரியுமா? அதில் சேந்தனார் இப்படியெல்லாம் பாடி வச்சிருக்காருன்னு தெரியுமா? முருகப்பெருமானையும் விநாயகர் பெருமானையும் அம்பாளையும் அப்பாவையும் தில்லை கூற்றனை அப்படி வர்ணித்து அப்படியெல்லாம் பாடியிருக்காரு.
வர்ணிக்கிறேன்.
சிவபெருமானுக்கு களி கிண்டி கொடுத்தவர் இவர் தான். தில்லை கூத்தனுக்கு அவர் களி சாப்பிட்டதும் இல்லாத கலகத்தை வச்சுட்டு போனார். பார்சல் பண்ணி கொடுங்க, நான் வீட்டில் எடுத்துன்னு போய் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி கட்டி கொடுத்தா அந்த தில்லை நடராஜர்
படிக்கட்டில்
கருவறை பூரா சிந்தி வச்சுருந்தாராம். ஐயோ, அப்படி பார்த்து எல்லாம் பயந்துட்டாங்களாம். ஐயோ, நம்ம நல்லா திருவாதிரை காலையில் ஆரத்தி பண்ணுறதுக்கு எல்லாம் நம்ம சீர் பண்ணி வச்சுருந்தோமே, என்ன இப்படி அபச்சாரம் நடந்துடுச்சு அப்படின்றாங்களாம்.
ராஜா வர போறாரு.
ஆரத்தி நடக்கும்போது ராஜா வந்து பார்த்துட்டு யார் இந்த மாதிரிலாம் பண்ணுது அப்படின்னு மிரட்டுறான்.
நல்லா பண்ணு
அப்போ தான் அசரீரி கேட்டுச்சான், அந்த கோடியில் இருக்கிறார் பாரு, அவரை கூப்பிடுங்க, அவர் தான் ராத்திரி எனக்கு களி கொடுத்தாரு அப்படின்னு. அப்போ யார் அது அப்படின்னு, ஐயோ இவன் என்கிட்ட வேலை செய்கிறவனாச்சே அப்படின்னாராம். அவர் தாங்க சேந்தனார்.
சாத்துறாரு.
ஐயோப்பா, ஐயோ ஓடி போய் காலில் விழப்பினாராம்.
அவர் தான் வேலை ராஜா
ஐயோ, இறைவன் முன்னாடி நம்ம யாரும் ஒருத்தர் முன்னாடி ஒருத்தர் வணங்கக்கூடாது. நான் இறைவனுக்கு இப்படி சேவை செஞ்சுங்கிறேன், அவர் உன் வீட்டில் வந்து களி துண்ணுங்கிறாரப்பா, ஒன்றும் தெரியாத மாதிரி நிற்கிறிய அப்படின்னாராம்.
நிற்கிறே.
அந்த மாதிரி இறைவன் ஆட்கொண்டவங்கெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் இருப்பாங்க, அப்படி அமைதியாக இருப்பாங்க. ஏன்னா நிறக்குடம் தழும்பாது, குறகுடம் கூத்தாடும். அந்த மாதிரி அதையெல்லாம் தெரிஞ்சவங்க கமக்கமாக அவங்க தான். அதை சொல்கிறேன், அந்த நாளில் நம்ம பெரு தெய்வத்தை தெரிஞ்சுக்கூடாதுன்னே மூடி வச்சுருந்தாங்க.
வந்தால் மூடி வச்சாங்க.
நம்ம நோண்டி கேட்கல, என்னமோ அந்த கிழமை உக்காந்துங்குதே என்ன உக்காந்துங்குதுன்னு நம்ம போய் கேட்டிருந்தா அவங்க சொல்லியிருப்பாங்க. நாம தான் திமிர் பிடிச்சவங்களாச்சே, ஸோ கேட்க மாட்டோம். அதனால அவங்களே மூடி வச்சுக்கிட்டாங்க. இப்போ எல்லாம் நோண்டி நோண்டி எடுக்கிறதுனால தான் இதெல்லாம் தெரியுது. இதுவும் தெரியாமல் போயிருந்தா என்ன ஆவறது? ஆகையினால இதெல்லாம் பாடி பணிங்க.
சுந்தர 100 பாட்டு தான் கிடச்சிது.
பெரு தெய்வங்கள்லாம் பெருதெய்வம் பெருதெய்வம்னு அவங்கெல்லாம் பெருதெய்வத்தை கும்பிட்டு கோடி கணக்கில் செல்வத்தை வச்சுக்கிட்டு குறையில்லாமல் வாழறாங்க. நாம் ஒன்றும் தெரியாமல் கும்பிட்டுட்டு அன்னாடங்காட்சியாக நம்ம வாழறோம். மொத்த கஜானாவே சிவபெருமான் தான். அப்பாவும் பிள்ளையும் தான் ஆட்சி பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க.
ஆகையினால அப்பாவுக்கு எல்லாத்தையும் முத்தி கொடுத்தே பழக்கம். ஆகையினால நம்ம ஆறுமுகன் வெற்றிவேல் முருகன் அவர் அள்ளி கொடுக்கும் வள்ளல், வாரி வழங்கக்கூடியவர். அவரை அனுதினமும் எல்லாரும் பூஜித்து வழிபாடு பண்ணணும். இன்றைக்கி சேந்தனாரும் அவரை பற்றி பாடியிருக்கார்.
பாடுகிறார்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதையெல்லாம் பாடி பணிங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சந்தனா திருவடிகளுக்கு ஓ நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சேந்தனார் நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நமச்சிவாயம்.
ஓ நமச்சிவாய்.